யூடியூப் நண்பர்களுக்கும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய நண்பர் வெங்கட் அவர்களுக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கங்கள். வெங்கட் மூவிஸ் சார்பாக திரு வெங்கட் அவர்கள் தண்டுபாளையம் என்ற இந்த படத்தை தயாரித்து இயக்கியிருக்கிறார். செதுக்கி செதுக்கி செஞ்சிருப்பாருங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா வந்து இதை ஏற்கனவே ஒரு தடவை தெலுங்கில் பண்ண, கன்னடாவில் பண்ண, இப்போ தமிழில் பண்ணுறேன்றாரு. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் தான் சார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆஸ் அ டைரக்டராக நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம பண்ணிட்டு கூட பேட்ச் ஒர்க்குன்னு போவோம், பண்ணிவிட்டு இந்த சீனில் இந்த இடத்துல ஒரு க்ளோஸ்அப் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே பல தடவை பண்ணி பார்த்துருக்கீங்க. அதனால் நிச்சயமாக இந்த மூவி வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். நான் வரும்போது நான் கூட தண்டுபாளையம்னா எனக்கு தெரியல, தண்டுபாளையம்னா என்னங்கிறத பற்றி. இப்போ இங்கே வந்தோடனே தான் சின்னதாக ஒரு பயம் வருது. மேடம் சொன்ன மாதிரி என்னடா இது செல்வராய் சார்லாம் சொல்கிறத பார்த்தோம், நான் ரொம்ப ரசிகன் சார் உங்களுக்கு, அப்படி பார்ப்போம் உங்களுடைய ப்ரோக்ராம்ஸ்லாம். என்னடா இது நம்ம எங்கேயோ வந்து சிக்கிட்டோம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு துணிச்சலான ஒரு முயற்சி. அதோடு மக்களுக்கு விழிப்புணர்வு தருகிறார் என்று இரண்டு காவல்துறையைச் சேர்ந்த நண்பர்கள் பாராட்டிய போது உண்மையிலேயே நான் பெருமைப்பட்டேன். ஏன்னா சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின் மட்டுமல்ல, நிச்சயமாக இது மாதிரி விழிப்புணர்வை அதை என்டர்டெயின்மெண்ட்டோட சேர்த்து மரண மாசு ரசிகர்களுக்கு மட்டும்னு போட்டிருந்தார். மரண மாசு உள்ளவங்க தான் இந்த படத்தை பார்க்க முடியும். ஏன்னா மாசுங்கிறதே பெரிய விஷயம், அதில் இது மரண மாசு. அதே மாதிரி இந்த காம்பினேஷன் நம்ம vanitha மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப அற்புதமாக இருந்தது. எனக்கு என்னவோ தெரியல, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேக்கை தூக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு ஸ்டில்லு, அதை பார்த்த உடனே உண்மையிலே எதனால் வந்தது ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியல. ajith சாரும் arjun சாரும் டக்குன்னு ஞாபகம் வந்தாங்க, mangatha ஞாபகம் வந்தது எனக்கு. ஏன் வந்ததுன்னு தெரியல. ரெண்டு பேரும் பேக்கை தூக்கிட்டு வரும்போது என்னடா இது ரெண்டு பேரும் சேர்ந்து அடித்து பேக் எடுத்துக்கிட்டு வராங்க போல இருக்கே படம்னு அந்த தாட் வந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி சார் அது. ஏன்னா மங்காத்தாங்கிறது எவ்வளோ பெரிய வெற்றி படம். ajith சார் arjun சார் கேட்க வேண்டாம், அந்த லெவலுக்கு இன்றைக்கி செல்வி vanitha அவர்களும் sonia அகர்வால் அவர்களும் வரப்போகிறாங்க. உண்மையிலே இது ஒரு அவங்க சொல்லும் போதே அது அற்புதமாக தெரிஞ்சுது. அதாவது ஆண்கள், அதாவது ஹீரோஸ் ரெண்டு பேரை வச்சு நம்ம காம்பினேஷன் நிறையா பண்ணுவோம். யாரை போடலாம் யாரை போடலாம், இது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால், ஏன்னா நாங்களே பண்ணோம் inaintha kaigal, arunpandian, ramki, நிறையா அந்த மாதிரி அந்த காம்பினேஷன் பண்ணுறது ஹீரோஸை வச்சு பண்ணுவோம். ஆனால் இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஹீரோயின்ஸை வச்சு இப்படி அற்புதமான ஒரு காம்பினேஷன், அதுலேயும் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ விட்டு கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க பேசும்போதே தெரிஞ்சுது.
எல்லாமே ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். வெங்கட் சாருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். ஃபோட்டோகிராஃபி ரொம்ப அற்புதமாக இருந்தது. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாங்க. அவங்க பாடணுன்னு பயம் வந்துடுச்சு. அந்த மாதிரி மாமோய் அப்படின்னாங்க. எனக்கு வரல குரலா, இல்லை கா கால் பங்கு கூட வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பாட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தது. பாட்டு சாரே எழுதியிருக்காருன்னு சொன்னாங்க. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் மீண்டும் ஒரு முறை பத்திரிகை நண்பர்களையும் ஊடக நண்பர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த படத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நிச்சயமாக உங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா இது வந்து ஒரு பொறுப்பான ஒரு நல்ல விஷயத்தை வந்து அவர் மக்களுக்கு சொல்லியிருக்காரு. வீட்டை பூட்டிட்டு போகணும் இதெல்லாம் கேட்கும்போது என்னமோ பெரிய விஷயம் உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க, சொல்ல மாட்டேன்றாங்க. ஏன்னா சார் பேசும்போது கூட சொன்னார், இதுக்கு மேலே நான் சொன்னேன்னா இந்த படத்தை பற்றி நான் நிறையா வெளியில் சொல்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு. அதனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நிச்சயமாக உங்களுக்குன்னு பத்திரிகையாளர்கள் காட்சி நடக்கும். பார்த்துட்டு படத்தை பற்றி நல்லபடியான விமர்சனங்களை நீங்கள் நிச்சயமாக கொடுப்பீங்க. கொடுத்து அவருடைய வெற்றிக்கு நாம் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். படம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். தந்த இந்த வாய்ப்புக்கு எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.